Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைங்க. அது மட்டும் இல்லைங்க, பெருமாளுக்கே உரிய வளர்பிறை ஏகாதசி. இந்த ஏகாதசியை வந்து காமதா ஏகாதசி அப்படின்னு சொல்லுவாங்க. அதோடு சேர்த்து இந்த கலியுகத்தில் கடவுளை வந்து நம்ம நேரில் பார்க்க முடியாது. ஆனால் கடவுள் வந்து மனுஷங்க ரூபத்தில் ஏதாவது ஒரு ரூபத்தில் நமக்கு வந்து உணர்த்துவாங்க. நான் இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது அப்படின்னு உணர்த்துவாங்க. முருகப்பெருமானை நம்ம உணர்வதற்கான ஒரு எளிய மந்திரம் என்ன அப்படின்றத தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். உண்மையிலே வந்து வீடியோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குங்க. முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் உங்களுக்கு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பார்ப்பீங்க. ஸ்கிப் பண்ணி பார்க்காதீங்க. ஸ்கிப் பண்ணி பார்த்துட்டு நடுவில் அது என்ன மந்திரம் அப்படின்னு கேட்குறீங்க. வீடியோவில் தெளிவாக எல்லா விஷயங்களும் சொன்னாலுமே கமெண்ட்ல வந்து அது என்ன மந்திரம், அதை எத்தனை தரம் சொல்லணும், எப்படி சொல்லணும் அப்படின்லாம் கேட்குறீங்க. அப்போ வீடியோ ஃபுல்லாக பார்க்கல அப்படின்னு தானேங்க அர்த்தம். வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். உண்மையிலே சொல்கிறேங்க, ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரே ஒரு வரி மந்திரம் தான். அது என்ன அப்படின்றதும் சொல்ல போகிறேங்க. எல்லாருடைய வாழ்க்கை லட்சியம் அப்படின்னா வந்து சொந்த வீடு தாங்க. சொந்த வீடு அமையணும் அப்படின்றதுக்காக நிறைய பேர் வந்து நிறைய விதங்களை முயற்சி செய்வாங்க. அவங்களுடைய ஜாதகத்தின்படியே சொந்த வீடு அமைவதற்குரிய யோகம் அப்படின்றது உண்டாகும். ஒரு சிலருக்கு வந்து சொந்த வீடு இருந்தாலும் அந்த வீட்டில் குடியிருக்க முடியாத அவல நிலைக்கு ஆளாகி வாடகை வீட்டில் தங்கியிருப்பாங்க. ஏதோ ஒரு சூழ்நிலையால் சொந்தமாக இடம் வாங்கினா வீடு கட்ட முடியாத நிலையில இருக்கிறவங்க பலர் இருக்கிறாங்க. வீடு கட்ட ஆரம்பிச்சதும் அது வந்து முழுமையாக நடக்காம பாதியிலேயே நிறுத்தக்கூடிய நிலையிலும் பலர் இருப்பாங்க. இப்படி சொந்த வீட்டில் குடியேறதுக்கு பலவிதமான பிரச்சனைகள் இருக்குங்க. இந்த பிரச்சனைகளை தீர்த்து சொந்த வீட்டில் வாழ்வதற்கு பங்குனி மாசத்துடைய வளர்பிறை ஏகாதசி, அதுவும் செவ்வாய்க்கிழமையோடு வந்திருக்கிற இந்த நாளை நம்ம வழிபாடு செய்யும் போது நம்மளுடைய எல்லா பிரச்சனைகளும் தீருங்க. பொதுவாகவே செவ்வாய்க்கிழமையில வந்து செவ்வாய் ஓரையில் கடனில் ஒரு பகுதியை கொடுத்தோம் அப்படின்னா அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் தீரும். அதோட செவ்வாய்க்கிழமையில வெற்றிலை தீப வழிபாடு ஆறு வாரம் தொடர்ந்து செஞ்சோம் அப்படின்னா சொந்த வீடு அமைவதற்கான யோகம் ஏற்படும். இதெல்லாம் நிறைய பேர் அவங்க வாழ்க்கையில கண்ட நிஜமான ஒரு உண்மையான விஷயங்க. ஏன் நான் கூட அந்த அனுபவத்தை அனுபவிச்சிருக்கிறேன். லட்சக்கணக்கான பேர் வந்து அந்த வெற்றிலை தீபம் ஏற்றி நல்ல பலனை அடைஞ்சிருக்கிறாங்க. இல்லைன்னு சொல்லவே முடியாதுங்க. இப்போ வந்து பெருமா நான் முருகருக்கோ பெருமாளுக்கோ லக்ஷ்மிக்கோ வந்து அபிஷேகம் பண்ணலைங்க. சுத்தமான தண்ணியில் கழுவிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணியிருக்கிறேன். ஏன்னா வந்து பங்குனி உத்திரம் வெள்ளிக்கிழமை வரப்போகுது. இன்னும் மூணு நாள் இருக்குது பங்குனி உத்திரம் வர்றதுக்கு. அப்போ வந்து வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கிற அன்றைக்கி அழகாக குளிர குளிர இவங்களுக்கு அபிஷேகம் பண்ணலாம் அப்படின்னு இன்றைக்கி சுத்தமான தண்ணியில் மட்டும் கழுவிட்டு அழகாக பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. பொதுவாக வந்து ஏகாதசி அன்னைக்கு ஒரே ஒரு துளசி இலையாவது பெருமாளுக்கு வைக்கணும். அவருக்கு எது வைக்கிறோமோ இல்லையோ ஒரு துளசி இலை வச்சா கூட அவர் வந்து மனம் குளிர்ந்து போயிடுவார் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால அழகாக துளசி இலைகள் வச்சிருக்க பாருங்க. எவ்வளோ அழகாக இருக்கிறார் பாருங்க பெருமாள்.
குட்டி பெருமாள் தாங்க அது. நம்ம கையை விட அந்த ஆள்காட்டி விரலோட சின்னதாக தான் இருப்பார். ஆனால் அந்த ஃபேஸு, அந்த கண்கள், அந்த வாய் சிரிக்கிற மாதிரி அந்த வாய், அவர் மார்பு பகுதியில் இருக்கிற அந்த மகாலட்சுமி ரொம்ப அழகாக இருப்பாங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அதே போல் முருகரும் சின்ன குட்டி முருகர் தாங்க. நம்ம ஆள்காட்டி விரல் சைஸுக்கு தான் முருகர். வேலு தான் கொஞ்சம் பெருசாக இருக்கும். அதாவது வந்து நீங்கள் சிலை வாங்குறீங்க அப்படின்னா, முருகர் சிலை வாங்குறீங்க அப்படின்னா முருகர் சிலையை விட குட்டியாக வேல் வாங்கணுங்க. அவருக்கு கீழே தான் வந்து வேல் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் முதல்ல முருகப்பெருமான் வாங்கிட்டு அதுக்கப்புறம் தான் வேல் வாங்கினேன். எனக்கு அப்போ தெரியாதுங்க. அதாவது வந்து வேல் வந்து முருகரோட சின்னதாக இருக்கணும் அப்படின்னு தெரியாது. அதனால் வாங்கிட்டேங்க. ஸோ நான் வைக்கும்போது என்ன பண்ணுவேன் அப்படின்னா, முருகப்பெருமானை கொஞ்சம் ஹைட்டாக வச்சுட்டு வேலை வந்து ஒரு ஸ்டெப் கீழே இறக்கி வைப்பேன். அப்போ வந்து முருகப்பெருமானோட அந்த வேல் வந்து சின்னதாக இருக்கிற மாதிரி தெரியுங்க. இப்போ அழகாக அலங்காரம் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு குத்து விளக்கு ஏற்றி வச்சுட்டு இன்றைக்கி எளிமையாக ஒரு கிளாஸ் பால், ஏலக்காய், கொஞ்சம் பச்சை கற்பூரம், கற்கண்டு சேர்த்த பாலும் பழம்தான். இது ரெண்டு தான் நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன். இன்றைக்கி வெற்றிலை தீபமும் ஏற்றலைங்க. கடைக்கு போகலை. இங்கே பக்கத்தில் எங்கேயுமே எனக்கு வெற்றிலை கிடைக்கல. நம்ம வீட்டில் வந்து வெற்றிலை கொடி வச்சுருக்கிறேங்க. இப்போ தான் துளிர் விட்டு வருது. உங்களுக்கு நான் காட்டுற பாருங்கள். வெற்றிலை நம்ம வீட்டுக்கு வந்துச்சு அப்படின்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் வெற்றிலை தீபம் கண்டிப்பாக நம்ம வீட்டில் நான் ஏற்றுவேங்க. நாள் கணக்கெல்லாம் வச்சுக்க மாட்டேன். முருகப்பெருமான் அப்படின்னாலே வெற்றிலை தீபம் ரொம்ப விசேஷமாயிடுச்சு. அதுக்கு ஒரு சத்தியமாக அதுக்கு ஒரு பவர் இருக்குங்க. ஒரு சிலர் சொல்கிற மாதிரி அதெல்லாம் வந்து பைத்தியக்காரத்தனம், கிறுக்குத்தனம், வெற்றிலையில் தீபம் ஏற்றினா வீடு கட்டிட முடியுமா அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் உண்மையிலே அதுக்கு ஒரு சக்தி இருக்குங்க. ஏற்றுனவங்களுக்கு, அதனால் பயனடைஞ்சவங்களுக்கு தான் தெரியும். சும்மா சொல்கிறவங்களுக்கெல்லாம் தெரியாதுங்க. நீங்கள் அந்த மாதிரி ஏதாவது பயனடைஞ்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு அது வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. இப்போ வந்து முருகப்பெருமானுக்கும் பெருமாளுக்கும் சேர்த்த மாதிரி ஒரே ஒரு அகல் தீபம். நம்ம வீட்டில் எத்தனை தீபம் ஏற்றினாலுமே கண்டிப்பாக ஒரு அகல் தீபம் ஏற்றணுங்க. அகல் தீபம் பஞ்சபூத தத்துவத்தோடு தொடர்புடையது இந்த அகல் தீபம். அதனால் கண்டிப்பாக பூஜை அறையில் ஒரு அகல் தீபமாவது ஏற்றணும். அது மட்டும் இல்லைங்க, ஓம் விளக்கு ஏற்றணும் அப்படின்னு எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. அதை வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேங்க. இப்போ தான் நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். எனக்கு பங்குனி உத்தரத்துக்குள்ளே வராது அப்படின்னு நினைக்கிறேங்க. எனக்கு வரத்துக்கு ஒன் வீக் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், வந்தால் சந்தோஷம். அப்படி இல்லாட்டி மண் அகல் விளக்கே நான் தீபம் ஏற்றிக்கிறேங்க. அதுவும் எனக்கு சந்தோஷம்தான். ஆனால் ரொம்ப நாள் ஆசை எனக்கு ஓம் விளக்கில் வந்து தீபம் ஏற்றணும் முருகப்பெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு முதல்ல வந்து நிலவாசலில் போய் தீபம் ஏற்றிட்டு நிலவாசல் தெய்வத்தா வசி வசி குலதெய்வமே வசி வசி அப்படின்ற மந்திரத்தை சொல்லி நிலவாசலில் ரெண்டு பக்கம் தீபம் ஏற்றிட்டு அங்கே ஒரு சாம்பிராணி ஏற்றி வச்சுட்டு நல்லா மனப்பூர்வமாக நம்ம வந்து முதல்ல நிலவாசலில் தாங்க நம்ம பூஜை அறையில் எந்த அளவுக்கு வழிபாடு செய்கிறோமோ அதே போல் நிலவாசல் வழிபாடு ரொம்ப விசேஷங்க. நிலவாசலேருந்து தான் எந்த தெய்வங்களாக இருந்தாலும் வீட்டுக்கு வரணும். அதனால நிலவாசலை வழிபாடு செஞ்சுட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் வந்து வழிபாடு செய்யணுங்க. நிலவாசலில் தீபம் ஏற்றிட்டு இப்போ வந்து பூஜை அறையில் இருக்கிற எல்லா தீபமும் ஏற்றிட்டு இந்த ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு தீபம். இப்போ ஒரு சவுண்டு கேட்டது பார்த்தீங்களா? அது என்ன சவுண்டு அப்படின்றது எனக்கு தெரியல. ஏன்னா வந்து இப்போ பூஜை அறையில் தீபம் ஏற்றிட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு வீட்டில் யாரும் கிடையாது, நான் மட்டும் தான் இருக்கிறேன்.
வாய்ஸ் ஓவர் கொடுத்து நம்ம வந்து இதை உடனே போஸ்ட் பண்ணிடலாம், எடிட் பண்ணி வாய்ஸ் ஓவர் கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி நான் பேசிட்டு அதுக்கப்புறம் ஒரு தரம் பேசிட்டு ஒரு தரம் வந்து நான் கேட்பேங்க, நம்ம பேசுனதெல்லாம் எங்கே வந்து லேக் ஆகுது, எங்கே கரெக்டாக பேசியிருக்கிறோமா அப்படின்னு கேட்கும்போது இந்த சவுண்டு எனக்கு கேட்டது. இது என்ன சவுண்டு அப்படின்னு எனக்கு தெரியல. வீடே நிசப்தமாக தான் இருக்குங்க. அதாவது வந்து இந்த கலியுகத்தில் வந்து கடவுளை நேரில் பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக முடியாதுங்க. ஏதாவது ஒரு ரூபத்தில், ஏதாவது ஒரு வடிவில், ஏதாவது சத்தத்தில் வந்து நான் இருக்கேன் அப்படின்னு நமக்கு வந்து நிரூபிப்பாங்க. அந்த வகையில் இந்த சத்தம் எனக்கு கேட்டுதா என்னன்னு எனக்கு தெரியலைங்க. கடவுளை வந்து நம்மளால் உணர முடியுங்க. நம்மளுடைய துன்பங்களை தீர்த்து வைக்க கலியுகத்தில் கடவுள் நேரடியாக வரமாட்டார். ஏதாவது ஒரு மனுஷ ரூபத்தில் இல்லை ஏதாவது ஒரு உருவத்தில் வந்து நமக்கு உதவி செய்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கணுங்க. அந்த முருகனை நாம் உணரணும் அப்படின்னா ஏதாவது ஒரு ரூபத்தில் முருகன் வந்து நமக்கு காட்சி அளிக்கணும். அந்த தரிசனத்தை நாம் பெறணும் அப்படின்னா என்ன செய்யணும்? அதிசக்தி வாய்ந்த இந்த ஒரு வரி மந்திரத்தை மூணு நாட்கள் தொடர்ந்து நம்ம படிக்கணுங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை முருகரை நினச்சி இந்த மந்திரத்தை பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு சொல்ல தொடங்கணுங்க. அடுத்து மூன்று நாட்களில் வந்து உங்களுக்கு வாழ்க்கையில் நம்ப முடியாத அதிசயங்கள் நிறையவே நடக்குங்க. அது என்ன மூணு நாள் கணக்கு அப்படின்னு கேட்குறீங்களா? இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை, அடுத்து மூன்று நாட்கள் கழித்து வந்து வெள்ளிக்கிழமை பங்குனி உத்திரம் வர இருக்குதுங்க. முருகப்பெருமானுக்கு ரொம்ப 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 விசேஷமான ஒரு திருவிழா. இது வந்து முருகப்பெருமானுக்கு மட்டும் இல்லைங்க, எல்லா தெய்வங்களுக்குமே இது ஒரு திருவிழா அப்படின்னா சொல்லலாம். கொண்டாட்டங்கள் கோலாகலமாக நடக்குங்க. சக்தி வாய்ந்த நாள் இது. இந்த நாளில் நாம் முருகரை உணரணும் அப்படின்னா இந்த மூணு நாட்களுமே செய்ய வேண்டிய ஒரு எளிமையான முருகர் வழிபாட்டையும் முருகர் மந்திரத்தையும் தான் இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மந்திரத்தை வந்து இதுக்கு முன்னாடி நீங்கள் சொல்லியிருப்பீங்க. ஆனால் இதுக்கு இவ்வளோ சக்தி இருக்குது, இதை இப்படி சொன்னால் இதுக்கு இவ்வளோ பவர் இருக்குது, அதாவது முருகப்பெருமானே நமக்கு காட்சி கொடுப்பார், அதாவது நான் இருக்கேன் அப்படின்றத உங்களுக்கு உணர்த்துவார் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சிருக்க மாட்டீங்க. இந்த இந்த மந்திரத்தை சொல்லி பாருங்கள். அதுவும் இந்த மூணு நாள் தொடர்ந்து சொல்லி பாருங்கள். முருகன் இருக்கிறத கண்டிப்பாக வந்து ஏதாவது ஒரு குறிப்பின் மூலம் உணர்த்துவாருங்க. இந்த வரிகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னிலிருந்து பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு முருகன் பாதங்களை சரணடைவோம் அப்படின்ற நம்பிக்கையோடு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை சொல்லணுங்க. பல சக்தி வாய்ந்த தேவர்கள், முனிவர்கள், சித்தர்கள் எல்லாமே எல்லாரும் இந்த மந்திரத்தை உச்சரித்து முருக தரிசனத்தை வந்து பெற்றிருக்கிறாங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கதுங்க. ரொம்ப நேரம் பேசிகிட்டே இருக்கிறியே, அந்த மந்திரத்தை சொல்லவே இல்லையே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு கேட்குதுங்க. முருகருடைய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் சரவணபவ குக சண்முகா சரணம் சரணம். அவ்வளோதாங்க, ஒரே ஒரு வரி மந்திரம்தான். இதை வந்து தனித்தனியாக நம்ம சொல்லியிருப்போம். சரவண பவ, ஓம் சரவண பவ அப்படின்னு சொல்லியிருப்போம், சண்முகா அப்படின்னு சொல்லியிருப்போம், சரணம். இதை வந்து நம்ம தனித்தனியாக சொல்லியிருப்போம். இதை சேர்த்து சொல்லும்போது தான் இதுக்கு இவ்வளோ சக்திங்க. சரவண பவ குக சண்முகா சரணம் சரணம். இதை வந்து டைமிங்கெல்லாம் வச்சு சொல்ல தேவையில்லைங்க. ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இந்த மந்திரத்தை சொன்னால் போதுங்க.
செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை மூணு நாட்களுமே பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சுட்டு ஏதாவது ஒரு மணி நேரம் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த மந்திரத்தை முருகனோட முருகன் முன்னாடி உக்காந்துட்டு மனமுருகி சொல்லணுங்க. கணக்கு வச்சுக்கணுமா அப்படின்ற அவசியம் கிடையாது. அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ இந்த மந்திரத்தை சொன்னால் போதுங்க. இப்போ நான் எப்போ இந்த மந்திரத்தை சொல்ல போகிறேன் அப்படின்னா காலையில். இப்போ வந்து பிரம்ம முகூர்த்த வழிபாடு நான் செஞ்சிட்ருக்கிறேன் இல்லைங்களா, காலையில் ஒரு பத்து நிமிஷம் இந்த மந்திரத்தை வந்து ஆட் பண்ணிக்க போகிறேங்க. இன்னிலேருந்து தொடர்ந்து மூணு நாட்கள். பொதுவாக நம்ம காலையில் சொல்லும்போது அதுக்கு வந்து பவர் அதிகங்க. ஏன்னா பிரபஞ்ச பேராற்றல் நிறைஞ்ச நேரம் பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் என்ன சொன்னாலுமே அதுக்கு சக்தி அதிகங்க. ஒரு தரம் சொன்னாலே வந்து ஆயிரம் தடவை சொன்ன பலன் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். காலையில் இந்த மூணு வேளை மூணு நாளும் இந்த மந்திரத்தை காலையில் சொல்லும்போது இன்னுமே சக்தி அதிகமாக கிடைக்குங்க. இன்றைக்கி தீப ஒளியில் ஏதோ ஒரு மாற்றம் எனக்கு தெரிஞ்சுதுங்க. நேராக எரிஞ்ச தீபம் ஒரு மாதிரி ரவுண்டாக எரிஞ்சு ஏதோ ஒரு குறிப்பை என்கிட்ட சொல்கிற மாதிரியான இருந்தது. உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த தீபம் எப்படி எரியுது. நீட்டாக எரிஞ்சிட்டு இருந்ததா, இப்போ வந்து அப்படியே ரவுண்டாக வந்து அதுக்கப்புறம் நீட்டாக எரியுது பாருங்கள். எனக்கு அது என்னென்னு புரிஞ்சிக்கிற அளவுக்கு எனக்கு தெரியலங்க. பட் ஆனால் ஏதோ ஒரு விஷயம் இருக்கிறத மட்டும் என்னால் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது. உங்களுக்கு எப்படி தோணுது அப்படின்னு சொல்லுங்கள். இப்போ நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த தீபம் நான் ஏற்றுறேன்க்கா அப்படின்னு நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணுறீங்க. அந்த மாதிரி ஏற்றுறவங்க இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். ஒருவேளை காலையில் சொல்ல முடியலையா, உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வச்சுட்டு கூட சொல்லலாம். என்னென்னா நான்வெஜ் சாப்பிடாமல் இருக்கிறீங்க அந்த மூணு நாள் அப்படின்னா எந்த டைமில் வேணால் சொல்லுங்கள். ஒருவேளை நான்வெஜ் எடுத்துக்கிறீங்க அப்படின்னா காலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில் இந்த மந்திரத்தை சொல்கிறது நல்லா பலனை கொடுக்குங்க. வாழ்க்கையில் பல அதிசயங்களை நடத்தி காட்டும். மூணு நாளில் உங்கள் வாழ்க்கையில் என்ன அதிசயம் நடந்தது இந்த மந்திரம் சொல்லி அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் கமெண்ட்டில் ஷேர் பண்ணிக்கிறீங்க அப்படின்னா படிக்கிற மற்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்குங்க. அந்த சரவண பவ சண்முக குகன் அப்பன் முருகன் உங்களை நெருங்க தொடங்கிடுவாருங்க. அதுக்கப்புறம் அவரை உணரக்கூடிய பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கும். முருகன் என்னை நெருங்கி விட்டான் அப்படின்னு நம்ம எப்படி தெரிஞ்சுக்கிறது, எந்த குறிப்பின் மூலம் முருகப்பெருமான் நம்ம நெருங்கிட்டார் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, பூஜை செய்யும் போதே வந்து உடம்பு வந்து அப்படியே சிலிர்க்குங்க. கண்ணில் இருந்து தண்ணீர் வந்து தானாக வரும். உங்களை சுற்றி யாருமே இருக்க மாட்டாங்க. ஆனால் மனதைரியம் அதிகமாக இருக்குங்க. நம்மளை சுற்றி யாரோ இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். யாரோ உங்களுடைய தோலை தொட்டு உங்களுக்கு ஆறுதல் சொல்வது போல் ஒரு உணர்வு ஏற்படுங்க. சந்தன வாசம், பன்னீர் வாசம், விபூதி வாசம் இதெல்லாமே வீசுங்க. நீங்கள் எதுவுமே செய்யலை, இப்போ காலையில் எதுவுமே செய்யாமல் நீங்கள் இந்த பூஜை செய்கிறீங்க அப்படின்னா விபூதி வாசம், சந்தன வாசம், மல்லிகைப்பூ வாசம், முருகப்பெருமான் இருக்கிறதுக்கான அந்த வாசனங்கள் நமக்கு நல்லாவே தெரியுங்க. இதை நிறைய தரம் நானே ஃபீல் பண்ணியிருக்கிறேங்க. அது முருகப்பெருமான் தான் கிடையாது. பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நம்ம மந்திரங்கள் சொல்லும்போது யாரோ நம்ம பின்னாடி நிற்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். யாரோ நம்மளை தொடுற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். சம்டைம்ஸ் நான் பயந்தெல்லாம் கூட இருக்கிறேங்க. யாருமே இருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக எங்கள் வீடு எப்படின்னா, கீழே வந்து சமைச்சு சாப்பிட்றது பூஜை ரூம் மட்டும், கீழே ஒரு ஆஃபீஸ் ரூம், ஸ்டடி ரூம் மாதிரிங்க. தூங்குறதெல்லாம் வந்து மாடியில் தான் போய் தூங்குவோம். நான் பூஜை பண்ணுறேன் அப்படின்னா நான் மட்டும்தான் இறங்கி வந்து இந்த பூஜை பண்ணுவேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ யாருமே இருக்க மாட்டாங்க, நான் மட்டும்தான் இருப்பேன். அந்த நேரத்தில் எனக்கு அந்த சவுண்டு கேட்குங்க. கேட்டு திறக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். அப்படிலாம் வந்து நம்மளை சுற்றி யாரோ இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். நம்ம தெய்வ வழிபாடு தான் செய்கிறோம் அப்படின்னாலும் யாருமே இல்லாத அந்த சூழ்நிலையில் யாரோ இருக்கிற மாதிரியான அந்த பிம்பம் நமக்கு தோணும்போது சின்னதாக ஒரு பயம் இருக்குங்க. ஆனால் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபடும் போது அந்த பயமே இருக்காது. ஒரு தைரியம், தானாகவே ஒரு தைரியம் இருக்கும். ஏன்னா வந்து முருகப்பெருமானுடைய அதிசக்தி வாய்ந்த அந்த மந்திரத்தை சொல்லும்போது முருகப்பெருமானே நமக்கு துணை இருக்கும்போது அந்த பயம் நம்மக்கிட்ட வரவே வராதுங்க. அந்த ஒரு நொடி வந்து முருகன் நம்மளை அடைஞ்சிட்டார் அப்படின்னு அர்த்தங்க. உங்களுக்கு முருக நம்பிக்கை இருக்கா? அடுத்து மூணு நாட்கள் இதை முயற்சி செஞ்சு தான் பாருங்களேன். மூன்று லோகத்தில் எவரும் அறியாத ஒரு முக மகிழ்ச்சி உங்களை வந்து கண்டிப்பாக சேருங்க. இதில் எந்த அளவும் மாற்றம் கிடையாதுங்க. இதில் நிறைய பேர் டவுட் கேட்கலாம், காலையில் சொல்கிறதா, மதியம் சொல்கிறதா, சாயந்தரம் சொல்கிறதா அப்படின்னு சொல்லி. உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். நேரம் காலமெல்லாம் கிடையாது. காலையில் சொல்கிறது ரொம்ப விசேஷங்க. இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுடைய ஆசீர்வாதத்தால் இந்த விஷயத்தை உங்களோட ஷேர் பண்ணிக்கிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். யார் ஒருத்தருக்கு முருகப்பெருமானோட ஆசீர்வாதம் இருக்கும், இந்த வீடியோ பார்த்து இந்த மந்திரத்தை கண்டிப்பாக சொல்வீங்க. முருகரை வந்து நீங்கள் உணர்வீங்க. நீங்கள் உணர்ந்தீங்க அப்படின்னா கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். வீடியோவில் நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டேங்க. நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ப்ளீஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பலனடையட்டும். முருகப்பெருமானை அந்த தீபத்தின் மூலமாக ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரியான ஒரு ஃபீல் எனக்கு தோணுதுங்க. உண்மையிலே ரொம்ப சந்தோஷமாக இருந்து இன்றைக்கி இந்த பூஜை பண்ணிவிட்டு இந்த விஷயத்த அவருக்கு முன்னாடி, அவர் தீபத்துக்கு முன்னாடியே உட்காந்து உங்களோட ஷேர் பண்ணிட்டதுலங்க ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Take care and bye.